நீ படும் கஷ்டத்தை பார்த்து அதை போக்கத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். யாரும் பார்க்காமல் மனதிற்குள் நீ என்னோடு பேசுவதை நான் அறிந்திருக்கின்றேன். உன்னுடைய நேர்மையான வாழ்க்கைக்கு இப்படி கஷ்டங்களும் கவலைகளும் பரிசா கிடைக்கின்றதே என்று கவலைப்படுகின்றாய். உன் நேர்மைக்கு எப்பொழுதும் பலன் இல்லாமல் போகாது. கடவுள் வைக்கக்கூடிய ஒரு சில பரீட்சைகளை சோதனை என்கின்ற பெயரில் அனுபவிக்கின்றோம். ஆனால் அது எதுவுமே வீண் கிடையாது. வெற்றிக்கு வழிதான் அனைத்தும் என்பதை தெரிந்து கொள். பொய்யாக சிலர் உன்னிடம் நடந்து கொள்கின்றார்கள் என்றால் அதிலிருந்து நீ என்ன அனுபவத்தை பெற்று கடந்து வர வேண்டும் என்பதை தெரிந்து வைத்து கொண்டு கடந்து வந்து விடு. அதையே நினைத்து கவலைப்படுவது எல்லாம் காலத்தை வீணாக்கக்கூடியது. அன்பை அதிகப்படுத்தி வாழ்ந்தால், யார் மனதையும் புண்படுத்தாமல் வாழ்ந்தால் ஓரளவிற்கு நிம்மதியாக வாழலாம். பழி வாங்கும் எண்ணம் மனதிற்குள் தோன்றிவிட்டால் நிம்மதி தொலைந்துவிடும். ஒருவர் எப்பொழுதோ பேசியதையோ அவர் செய்த செயலையோ நினைத்து இன்றளவும் நீ வாடிக்கொண்டிருக்கும் அந்த பழக்கத்தை முதலில் விட வேண்டும். பிறர் செய்த தவறுகளை மன்னித்து உன்னுடைய வேலைகளில் நீ கவனத்தை செலுத்து. உன்னுடைய நிம்மதியை குறைத்து கொள்ளக்கூடிய விஷயங்களை நீ தள்ளி வைத்து விடு. பிறர் உன்னை எப்படி நினைப்பார்கள் என்கின்ற எண்ணத்தையும் நீ தள்ளி வைத்து விடு. உன் வாழ்விற்கு எது தேவையோ அதை தேடும் ஒன்றை உன் இலக்காக நீ தீர்மானி. உன் இலக்கு எது என்பதில் ஒரு தெளிவை பெறு. அதை நோக்கி உன்னுடைய வாழ்க்கை பயணம் இருக்கட்டும். உன் உதட்டில் இருக்கும் சிரிப்பையும் மனதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியையும் குறைத்து கொள்ளாதே. மனப்பக்குவத்தோடு இன்ப துன்பம் எது வந்தாலும் அதை சமநிலையோடு பார்க்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் தான் உனக்கு பலத்தை கொடுக்கும். மனம் குழப்பத்தில் இருந்தால் நம்பிக்கையை அதிகப்படுத்து. உன்னுடைய உடலும் மனமும் சோர்வடைந்திருக்கும் பொழுது ஓம் சாய்ராம் என்று நீ சொல்லக்கூடிய அந்த மந்திரம் உனக்கு ஒரு தைரியத்தையும் உற்சாகத்தையும் உடனே கொடுக்கும். ஆற்றலை வளர்க்கக்கூடிய சக்தி என்னுடைய நாமத்தில் இருக்கின்றது. அதை தொடர்ந்து சொல். உன் வாழ்க்கை வள வளத்தை பெறும். தவறு செய்து விட்டாய் என்றால் அதை திருப்ப திருத்துவதற்கான வழியை பார்க்க வேண்டுமே தவிர செய்ததற்கு நினைத்து வருந்தி கொண்டிருந்தால் பலன் இல்லை. இறைவனிடம் நீ கேட்ட மன்னிப்பு வந்து அடைந்து விட்டது. மன்னிக்கப்பட்டு விட்டாய். மீண்டும் அதே தவறை திரும்பவும் செய்யாமல் இருப்பதுதான் சிறப்பான ஒன்று. பிற மனிதர்களை மாற்ற நீ முயற்சிக்காதே, அவர்களை புரிந்து கொள்ள முயற்சி செய். எல்லோரிடத்திலும் நீ எதிர்பார்க்கும் மாற்றம் வர வேண்டும் என்று நினைத்தால் அது நடக்காத ஒன்று. அவர்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கின்றார்கள் என்பதை நீ புரிந்து நடந்து கொண்டு உனக்குள் நீ மாற்றத்தை கொண்டு வா. அதுதான் நிம்மதிக்கான வழி. இன்னும் சிறிது நேரத்திலேயே நீ எனக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிக்கக்கூடிய அளவிற்கு, உனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் இப்பொழுது அற்புதம் ஒன்று நடக்கும். இது நாள் வரை கிடைக்காதா என்று நீ ஏங்கிக் கொண்டிருந்த ஒன்று, நடக்காதா என்று தவித்து கொண்டிருந்த ஒன்று இப்பொழுது உனக்கு நடக்கவும் கிடைக்கவும் பெறும்.
சுலபமாக கிடைக்க வேண்டியது எல்லாம் கடினமான சூழ்நிலைகளை சந்தித்த பின் கிடைக்க வேண்டிய நிலை உனக்கு இருந்தது. கர்மத்தின் பலனை அனுபவிக்க வேண்டிய நிலை இருந்ததால் அப்படி ஒரு அவதியை எல்லாம் நீ சந்தித்தாய். ஆனால் கடினமான காலங்கள் எல்லாம் இப்பொழுது இலகுவாகி உனக்கான நேரம் கனிந்து வந்திருக்கின்றது. வெற்றி கனியை நீ கரத்தில் பெற்று மகிழ்வாய். உனக்கான வாய்ப்புகள் எல்லாம் தொடர்ந்து கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி முன்னேற்றம் பெறுவாய். தொலைவில் நம்பிக்கையை வைத்தால் அருகில் சந்தோஷங்களை இழக்க நேரிடும். நம்பிக்கையை அருகில் வை, சந்தோஷம் உனக்கு அருகில் இருக்கும். உறவுகளை தக்க வைப்பது அடிக்கடி பேசுவதால் மட்டுமல்ல, நேசிக்க தெரிந்தாலே போதும். அந்த உறவு மனதின் ஆழம் வரை சென்று அந்த அன்பு அகலாமல் இருக்கும். நன்றியை நீ விரைவில் தெரிவிப்பாய். நல்லது நடக்கும்.